10 வயசு இருக்க ஒரு பையன் ஒரு பிரிட்ஜ் மேல ஐஸ்கிரீமை கையில வச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கான். திடீர்னு எங்கிருந்தோ அந்த லாரி அந்த பையன் மேல மோதி அந்த பையன் அந்த இடத்துல இறந்துடுறான். கூட்டம் கூடுது. அந்த கூட்டத்துல இருக்கவங்க இந்த பையன் பக்கத்துல இருக்க காலனியை சேர்ந்தவன் தான் சொல்றாங்க. அந்த போலீஸ்காரர் கனத்த இதயத்தோட அந்த காலனியில் இருக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு அந்த பையனோட அடையாளத்தை சொல்லி இந்த பையன் உங்க வீட்டை சேர்ந்தவனான்னு கேட்கிறாரு. பல வீடுகளை கடந்தும் அவருக்கு பதில் கிடைக்கல. சோகத்துல ஒரு வீட்டோட திண்ணையில உட்காராரு. அந்த வீட்டுல ஒரு இளம்பெண் அவளோட குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கா. ஆனாலும் கேட்கிறாரு. அந்த அடையாளங்கள் ஒத்து போகுது. அந்த போலீஸ்காரர் நடந்த விஷயங்களை சொல்றாரு. அந்த இளம்பெண் ஐயோ ராசா அப்படின்னு கத்திக்கிட்டு அந்த கூட்டத்தை நோக்கி ஓடுறா. அந்த கூட்டத்தை நெருங்கும் போது அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பெண்மணி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத இந்த இளம்பெண் பாக்குறா. அந்த பெண்மணியோட குழந்தையா இருக்கக்கூடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஐயா இது என்னோட ராசா கிடையாது அப்படின்னு அந்த போலீஸ்காரர்கிட்ட வந்து சந்தோஷத்துல சிரிக்கிறா. ஒரு வட்டத்துக்குள்ளே முடிஞ்சு போற சுயநலமான உறவு தான் தாய்ப்பாசங்கிறது அப்படின்னு நினைச்சு அந்த போலீஸ்காரர் முகம் சொல்கிறார். கூட்டத்து நடுவுல போய் பாக்குறாரு. அவருக்கு அதிர்ச்சி. ஏன்னா அங்க அழுதுட்டு இருக்குது அவரோட மனைவி. இந்த தம்பதிக்கு குழந்தையே இல்லை அப்படின்ற ஏக்கத்துல இவரோட மனைவி யாரோட குழந்தை இறந்ததுக்கோ அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அவரோட மனைவியை சமாதானப்படுத்தி கொஞ்சம் தூரத்துக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த காலனில கேட்ட அதே குரல் கேக்குது, ஐயோ ராசா அப்படின்னு.